فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا.
ஜீவா, VALLIYUR. ஆரம்பத்துல நீங்க ஆரம்பிக்கும் போது Islam த்துல ஜாதி வித்தியாசம் கிடையாது, அனைவரும் இஸ்லாமியர்கள் தான், செட்டியார்ல இருந்து பிள்ளைவாள் அதெல்லாம் கிடையாதுன்னு சொன்னீங்க. ஆனா இஸ்லாமியர்கள் மரைக்காயர், லெப்பை, அப்புறம் பட்டாணி சாஹிப்பு, இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கிறதாக தெரிய வருது.
இருக்கு.
எனக்கு தெரியுது. இவர்கள் மரைக்காயர் என்பது மேல்தட்டு வர்க்கமா, லெப்பை என்பது கீழ்த்தட்டு வர்க்கமா? இவர்களுக்குள் திருமண பந்தங்கள் உண்டுமா? அதே நேரத்தில் ஒரு லெப்பை இறந்து போனா அந்த மரைக்காயருக்குரிய அந்த அடக்கம் செய்யக்கூடிய இடத்தில் அவருக்கு அனுமதி உண்டா? அதற்கு உங்க Islam மார்க்கம் என்ன சொல்கிறது?
அழகான கேள்வி. Islam த்துல ஜாதி இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா நடைமுறையில பார்த்தா சில முஸ்லீம்கள் மறைக்காயிருங்கிறாங்க, சில முஸ்லீம் ராவுத்தருங்கிறாங்க, சில முஸ்லீம் பட்டாணிங்கிறாங்க, சில முஸ்லீம் லெப்பைங்கிறாங்க, சில முஸ்லீம் தக்னிங்கிறாங்க, சில முஸ்லீம் சாய் கொண்டுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்ல சொல்லிக்கிட்டு அப்புறம் ஜாதி இல்லைங்கிறீங்கிற மாதிரி அழகான ஒரு கேள்வி கேட்கிறார். முதல்ல விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். இந்த பெயர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வரலாற்று ரீதியாக அவரவர்களுக்கு சூட்டிக் கொண்ட பெயரை தவிர Islam த்திற்கு இதற்கு சம்பந்தம் இல்லை. இது எப்படி வந்தது என்று சொன்னால், முஸ்லிம்கள்ல சில பேர் அரபு நாட்டிலிருந்து வணிகர்களாக நமது நாட்டிற்கு வந்தார்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய கொஞ்சம் பேர். அப்படி வந்தவர்கள் வந்து மரக்கலம் இருக்குல்ல, மரக்கலம், மரக்கலம்னா கப்பல், படகு, அந்த ஓடம், அதுல ஏறி வந்து வணிகம் செய்து கொண்டிருந்தார்கள். மரக்கலத்துல வந்து சரக்கு எடுத்துக்கொண்டு வந்து விற்பனை செய்து கொண்டார்கள். இந்த மரக்கலம் சார்ந்த தொழில் பண்ண காரணத்தினால அவர்கள் மரக்கலாயர், மரக்கலாயர் என்று அழைக்கப்பட்டார்கள். மரக்கலத்தோடு தொடர்புடையவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மரக்கலாயர் என்பதுதான் மரைக்காயர் என்று மருவியது. மரக்கலாயர் மரக்கலாயர் என்று சொல்லி இந்த கடல் வழி தொழில் செய்யக்கூடியவர்கள் மரக்கலாயர் என்று, கடல் வழி தொழில் செய்பவர்கள் என்ற அர்த்தத்தில் குறிப்பிடப்பட்டார்கள். ராவுத்தர் என்றால் என்னன்னு கேட்டா, யானை இருக்கு பாருங்க, யானைய பயிற்சி கொடுத்து அதை பாகன் இருக்கான்ல, அந்த பாகனை வந்து நம்ம மாவுத்தன் சொல்லுவோம். யானையை பயிற்றுவிக்கிற பாகனுக்கு என்ன பேரு? மாவுத்தன். குதிரைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பாகனுக்கு பேரு ராவுத்தன். Tamil அகராதியில Tamil இலக்கண பிரகாரம் மாவுத்தன் என்றால் யானைக்கு பயிற்சி கொடுக்கிறவன், ராவுத்தன் என்றால் குதிரைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடியவன். நமது நாட்டில் வாழ்ந்த சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்காக வேண்டி முஸ்லிம்கள் அரபு நாட்டிலிருந்து குதிரைகளை இறக்குமதி செய்து நமது நாட்டுக்கு ஏற்ப ட்ரைனிங் கொடுத்து அந்த படைகளுக்கு சப்ளை செய்தார்கள் சில பேர்.
அந்த குதிரையை ட்ரைனிங் கொடுத்த காரணத்தினால அவங்களுக்கு பேரு ராவுத்தர். ராவுத்தர்னா குதிரைக்கு பயிற்சி கொடுக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பட்டாணின்னு சொல்றாங்க, பட்டாணிகள்ங்கிறாங்க. இந்த உருது பேசுவாங்க அவங்க பெரும்பாலும். பட்டாணி தான் என்னன்னு கேட்டா, உத்தரப்பிரதேசத்துல பட்டான்கோட் என்று ஒரு பகுதி இன்னைக்கு இருக்கிறது யூபியில. அது இப்ப சத்தீஸ்கருக்கு போயிடுச்சா யூபியில இருக்கான்னு தெரியல, பழைய யூபியில ரெண்டுல ஒண்ணுல இருக்கும். பட்டான்கோட் என்று ஒரு ஏரியா, ஒரு பகுதி, ஒரு மாவட்டம் அந்த யூபியில, பழைய யூபியில உண்டு. அந்த பகுதியில ஒரு பயங்கரமான வகுப்பு கலவரம். அங்க வாழ முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்ட முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து அகதிகள் மாதிரி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. இது என்னைக்குமே அமைதி பூங்கா. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணன் தம்பி மாமா மச்சான் பழகக்கூடிய இந்த பண்பாடு உலகத்துல வேற எந்த பகுதியிலையும் எந்த மாநிலத்திலையும் பார்க்க முடியாது. அது நம்ம பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அந்த மாதிரியான ஒரு நல்ல மனம் படைத்தவர்கள் வாழுகிற மண்ணா இருக்கிறதுனால பட்டான்கிற பகுதியிலிருந்து அகதியா வந்தாங்க பாருங்க, பட்டாணி, பட்டான்ல இருந்து வந்தவன் அப்படிங்கிற பெயர்ல அவங்க அழைக்கப்பட்டாங்க. இது கொள்கை அடிப்படையிலேயோ கோட்பாடு அடிப்படையிலேயோ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அடிப்படையிலேயோ வைக்கப்பட்ட பெயர் கிடையாது. இது ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு பெயர். ஆனால் இந்த பெயரை அந்த தொழில் செய்யும் போதுதான் பயன்படுத்தணும். இவனுக்கு மரக்களமே ஏற தெரியாது, இவன் மரக்கான்னு இருக்கிறான். இது தப்பு. ஒரு டாக்டர் தொழில் செஞ்சா அவன் டாக்டர்னு போட்டுக்கலாம். எங்க தாத்தா டாக்டரா இருந்தா நான் டாக்டர் போட முடியுமா? எங்க தாத்தா வைத்தியரா இருந்தாரு, நானும் வைத்தியம்னு போட்டுக்க முடியுமா? நான் வைத்தியம் பண்ணுனா தான் வைத்தியம்னு போடணும். தொழிலுக்காக சூட்டின பேரை அந்த தொழில் செய்தால் பயன்படுத்தலாம். இப்ப எந்த முஸ்லீமும் மரக்களத்துல வியாபாரம் பண்றது இல்ல, மீன் பிடிக்கிறது கூட இல்ல. மீன் பிடிக்கிறது கூட வேற சமுதாய மக்கள் தான் அதிகமா என்ன செய்யறாங்க, மீனவர்களா இருக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சில முஸ்லீம்கள் வேண்டாம் மீன் பிடிக்கலாம். இந்த மீன் பிடிக்கிற மக்களை வேண்டாம் மரைக்காயர்னு சொல்லலாம். எந்த ஜாதியா இருந்தாலும் மீன் பிடிக்கக்கூடியவர்களா இருந்தால் மரைக்காயரு, மீன் மரக்களத்தோட தொடர்புல இருக்கிறார்னு சொல்லலாமே தவிர அது Islam த்திற்கு உள்ள பெயரே கிடையாது. மரக்களத்தை பயன்படுத்துற எல்லாரும் மரைக்காயர் தான், இதுதான் அதுக்கு அர்த்தமே தவிர இவங்க என்னமோ பெருமைக்குரிய நினைச்சுக்கிட்டு பட்டம் நினைச்சுக்கிட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி குதிரை கிட்ட நெருங்கவே தெரியாது இவனுக்கு, குதிரை வண்டி கூட கிடையாது இவன்ட்ட. இவன் ராவுத்தருங்கிறான். குதிரையை ஓட்டினேன்னு சொன்னா சொல்லு, உனக்கு குதிரைக்கு சம்பந்தமே கிடையாது, நீ ஏன் ராவுத்தருங்கிற, எந்த குதிரைக்கு பயிற்சி கொடுத்த? இது வந்து அவங்க தவிர்க்கணும். அறியாமையின் காரணமாக முஸ்லிம்கள் வந்து இந்த பெயரை பயன்படுத்துறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. நாங்கள் கண்டிச்சுக்கிட்டு வர்றோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் திருமண பத்திரிகை அடிக்கும் பொழுது அதுக்கு பின்னாடி சேர்த்தே போடுவாங்க, அப்துல் ரஹ்மான் ராவுத்தரு, இப்ராஹிம் மரைக்காயர்னு ஜாதி மாதிரி போடுவாங்க. இறைவனுடைய அருளால் இப்ப குறைஞ்சிருக்கு. நாங்க தீவிரமான பிரச்சாரத்துக்கு பிறகு அப்படியெல்லாம் யாரும் போட்டுக் கொள்வது கிடையாது, அதை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இதை ஜாதியோட நீங்க ஒப்பிடக்கூடாது.
தப்புங்கிற தனி விஷயம். மரைக்காயர் இருக்கார், ராவுத்தர் இருக்காரு, ரெண்டு பேரும் பள்ளி வாசல்ல ஒன்னா நிற்பார்கள், ஒரு வரிசையில நிற்பார்கள். திருமண விருந்துகளுக்கு சென்றால் ஒரு தட்டுல சாப்பாட்டை வைத்து ஒரு மரைக்காயரும் ஒரு ராவுத்தரும் ஒரு லெப்பையும் ஒரு பட்டாணியும் உட்கார்ந்து சாப்பிடுவார். யாரும் யாரையும் தீண்டத்தகாதவர் என்றோ நீ ஒசந்தவன் தாழ்ந்தவர் என்றோ அவர்கள் நினைப்பது இல்லை. அதுல எல்லாம் கரெக்டா தான் இருக்கிறாங்க. தீண்டாம கிடையாது எங்கள்கிட்ட. எத்தனை பிரிவா அவங்க பிரிஞ்சு கொண்டாலும் கூட இப்படி ஒரு கேள்விக்கு இடம் தர்ற காரணத்தினால் அவங்க தவிர்க்கணும்னு சொல்றோம். ஆனா மரைக்காயர் ராவுத்தரை தொடுவாரு, ராவுத்தர் மறைக்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமே ஆனால் என்னுடைய தாய் தந்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னுடைய தகப்பனார் வந்து மரைக்காயர், இந்த பாஷையில் சொல்வதா இருந்தார். என்னுடைய தாயார் வந்து ராவுத்தர் தான். ரெண்டு பேரும் சம்பந்தம் கல்யாணம் பண்ணாங்கல்ல. மரைக்காயர் என் தகப்பனார் மரைக்காயரா இருந்தார், என் தாயார் ராவுத்தர், அந்த வகைன்னு சொல்லிக்கிடுவாங்க. அவங்களுக்குள்ள சம்பந்தம் நடக்குது, சம்பந்தம் நடக்காம எல்லாம் இல்ல. திருமண சம்பந்தங்கள்லாம் நடக்கிறது, எல்லாமே நடக்கிறது. என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டா, இந்த உருது பேசுவாங்கல்ல, உருது தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்து Tamil பேசுற முஸ்லீம்கள்ட்ட சம்பந்தம் பண்ண மாட்டாங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் வந்து உருது பேசுறவர்கள்ட்ட சம்பந்தம் பண்ண மாட்டாங்க. பெரும்பாலும் விதிவிலக்கா பண்ணக்கூடிய இருக்கிறார்கள். இது எதுக்குன்னு கேட்டா, திருமணத்துக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுற புரியணும்ல. பொண்டாட்டி வேண்டாம் என்ன தெரியும்டா, இவன் பொண்டாட்டி வர்ணிப்பான், புகழ்வான். இவன் என்ன புகழ்றான் அவளுக்கு விளங்கணும், அவ என்ன சொல்றான் இவனுக்கு விளங்கணும். அப்பதான் வாழ்க்கை வண்டி சக்கரை ஒழுங்கா ஓடும். மாமனார் ஒண்ணு சொல்லுவார், மாமியார் ஒண்ணு சொன்னு, Tamil ல சொன்னா இதுக்கு புரியாது, உருதுல சொன்னா அதுக்கு புரியாது, ஒண்ணு கிடக்க ஒண்ணான பிரச்சனை ஆகி போயிடும். பாஷை தெரியாட்டி பிரச்சனை ஆகுமே, எதுக்கு நம்ம வந்து வேற பாஷக்காரங்களை கொண்டாந்து வீட்டுல வைக்கணும் இப்படிங்கிறதுக்காக பெரும்பாலும் அப்படி செய்வது இல்லை. நம்ம பாஷை தெரிஞ்சிருந்தா அந்த புரிய வைக்கலாம், சில விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம். இந்த ஒரு காரணத்துக்காக உருது Tamil என்ற வேறுபாட்டை கையாளுறாங்க. ஆனாலும் அந்த சகோதரர் ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு சொன்னா, சில பகுதிகளில், அனே உங்க ஊர் எது? உங்க ஊரு VALLIYUR தானா? அநேகமா இந்த வட்டாரத்தில் ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்னு விளங்குது. அவர் கேட்டதுல இருந்து மரைக்காயர் வசந்தவர் மாதிரியும், ராவுத்தர் மட்டங்கிற மாதிரியும், லெப்பண்ட அதுக்குள்ள மட்டங்கிற மாதிரியும், அவருக்கு அடக்கம் பண்றதுக்கு ஒரு இடங்கிற மாதிரியும், இவர் அடக்கம் பண்றதுக்கு தனி கபர்ஸ்தான் அடக்கஸ்தலங்கிற மாதிரியும் ஏதோ ஒரு கோளாறு இருக்க போய் தான் அவர் கேட்டிருக்கிறாரு. சில பகுதிகள் அத்தகைய கோளாறு கிறுக்கு இருக்குது சில ஊர்கள்ல. அப்படி தமிழகத்துல மொத்தம் எண்ணிட்டா நாங்க எடுத்து வச்ச கணக்கு பிரகாரம் ஒரு 20 ஊர்கள்ல இந்த கிறுக்கு பிடிச்சிருக்குது. 20 ஊர்ல என்ன செய்யறாங்க? மறைக்க இந்த மாதிரி கிடையாது, வேற ஏதோ ஒரு கோளாறு இருக்கு, ஏதோ ஒண்ணு இருக்க போய் தான் கேட்கிறாரு. அப்படி சில பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மாற்றி அமைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுதானே தவிர பெரும்பாலும் அந்த மாதிரி நாங்க ஜாதியா அதை பார்க்கறது கிடையாது, உயர்வு தாழ்வு கற்பிக்கிறது கிடையாது. அதையும் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு மாத்திக்கிட்டு வர்றோம். அடுத்த தலைமுறையில நீங்க மறைக்கார் ராவுத்தெல்லாம் பார்க்க இயலாது. அந்த அளவுக்கு ஒரு எழுச்சி எங்க மக்கள்கிட்ட உண்டாகி இருக்கிறதையும் சொல்லிக்கிறோம்.
15. கள.